Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இந்த பதிவு எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பதிவு. இன்றைக்கி நான் வந்து ஒரு பொருள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது என்ன பொருள் அப்படின்னா, நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருள். இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். இன்னொன்று இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பெண்களுக்கும் பிடிச்சதாக ஒரு பொருள். ஓகே வாங்க, இப்போ பாக்ஸு நேற்றே நம்மளுக்கு வந்து ஆர்டர் போட்டது வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இது என்ன அப்படின்னா, நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடிய ஒரு ஸ்டூலு தான். இதில் வந்து இந்த ஸ்டூலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தெய்வங்களையும் நாம் இப்படி வந்து வாங்கி வச்சு அழகாக அது மேலே அமர்த்தி வைக்கலாம். நம்ம காமாட்சி விளக்கு ஏற்றுவோம், லட்சுமி விளக்கு ஏற்றுவோம்ல, அந்த விளக்குகள் எல்லாமே வந்து இந்த ஸ்டூல் மேலே வச்சு நாம் ஏற்றலாம். ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தோன்னே அவ்வளோ பிடிச்சி போச்சுங்க. நான் இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. நம்மளுக்கு ஒரு ஸ்டூல் வேணும், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வெள்ளி மாதிரி வேணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி கிடச்சிது, ஆர்டரும் போட்டுட்டேன். Meeshoவில் தான் இதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதோடைய குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இதோட டிசைனாக இருக்கட்டும், மேலே உள்ள அந்த ரங்கோலி டிசைனாக இருக்கட்டும், சுற்றி கீழே எல்லா பக்கமும் கொடுத்துருக்க டிசைனாக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு பூஜை அறையிலையும் வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சி நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இந்த பொருள் பிடிக்குது அப்படின்னா நான் இதோட ரேட்டு, லிங்க் எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் முதல் கமெண்ட்டாக கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஒரு ரூபா. ஆனால் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு ரேட்டு தான். சூப்பராக இருக்குது. அதோட குவாலிட்டி சொல்லவே முடியாதுங்க, அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு பொருள் கிடச்சிருச்சு, வாங்கிட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு இதில் தான் வந்து அபிஷேகம் அலங்காரமெல்லாம் செஞ்சு வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு அடுத்த பதிவாக நான் கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அடிக்கடி நான் சொல்லுவேன் வீடியோவில், இந்த பிரபஞ்சத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு. அது என்ன அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.